கருங்கல் அருகே மோட்டார் சைக்கிள் விபத்தில் வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகேயுள்ள விழுந்தயம்பலம் மூத்தாணிவிளை பகுதியைச் சேர்ந்தவர் பிபீஷ், வயது 24. கொத்தனாரான இவர் சம்பவத்தன்று தன்னுடன் வேலை பார்க்கும் ஒருவருக்கு மருந்து வாங்குவதற்காக இரவு மோட்டார் சைக்கிளில் கருங்கல் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது மிடாலம் திருப்பம் பாலூர் சந்திப்பில் சென்றபோது, அங்கு பழுதாகி நின்ற ஒரு வாகனத்தின் மீது மோட்டார் சைக்கிள் எதிர்பாராத விதமாக மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட பிபீஷ் படுகாயம் அடைந்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தார். பின்னர் இதுபற்றி தகவல் அறிந்ததும் கருங்கல் போலீசார் சம்பவ இடம் விரைந்து வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.